யோதா அமைப்பின் சார்பில் யுவ உற்சவ விழா மற்றும் இசைக்கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழா. மார்கழி மாத துவக்கத்தை ஒட்டி உலகெங்கும் மிக பிரபலமான யோதா அமைப்பின் ஐந்தாவது மார்கழி யுவ உற்சவ விழா மற்றும் இசைக்கலைஞர்களுக்கு விருது வழங்கும் விழா நாளை சென்னை ஆழ்வார்பேட்டையில் நடைபெறுவது குறித்து செய்தியாளர் சந்திப்பு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. உலகெங்கும் இந்திய இசை மற்றும் பாரம்பரிய கலைகளை பரப்பி வரும் யோதா அமைப்பின் நிறுவன தலைவர் ரம்யா ரங்கநாதன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். நடைபெற்ற இந்த செய்தியாளர் சந்திப்பில் பாரத் ஹெரிடேஜ் அமைப்பின் தலைவர் வி எஸ் சுரேஷ், ஸ்ரீவித்யா, வெங்கட் ஆகியோர் உடனிருந்தனர். யோதா அமைப்பின் நிறுவன தலைவர் ரம்யா ரங்கநாதன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், யோதா அமைப்பின் ஐந்தாவது மார்கழி உற்சவ விழா நாளை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள சி பி ஆர் கன்வென்ஷன் சென்டரில் சிறப்பு விருந்தினர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கப்பட்டு ஐந்து நாட்கள் நடைபெறும். நிகழ்ச்சியில் கலைமாமணி நெய்வேலி சாந்தமங்கலம் சத்வாணி சுந்தர், நடன சிரோன்மணி ஸ்ரீ ராமசாமி மற்றும் பல கலைஞர்கள் வருகை புரிய உள்ளனர் எனவும், கலைவாணி குருவாயூர் துரை அவர்களுக்கும் நாட்டியகலா ரஞ்சனி கணேஷ் அவர்களுக்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட உள்ளது எனவும், இந்த கலை நிகழ்ச்சி மூலமாகவும் குழந்தைகளுக்கு பாரம்பரிய கலைகளை எடுத்துரைக்கும் வகையில் பாரம்பரிய கலைப்பொருட்கள் கண்காட்சி இந்த விழாவில் இடம்பெற உள்ளது. ஆகையால் அனைவரும் குடும்பத்துடன் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் விழாவிற்கு இலவச அனுமதி உள்ளது எனவும் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். என் பேர் ரம்யா ரங்கநாதன் ஸ்ரீனிவாஸ். நான் அரிசோனாவில் யூஎஸ்ஏல யூத் ஆர்டிஸ்ட் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் மற்றும் பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் ரெண்டு நிர்வாகங்கள் இயக்கி வந்துட்டுருக்கேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் ஸ்டார்ட் ஆனது இந்த ரெண்டு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். இது வந்து ஒரு கோவிட் டைமில் ஸ்டார்ட் ஆனது. இது மெயினாக ஸ்டார்ட் ஆனதுக்கு காரணம் வந்து குழந்தைங்கள் வந்து நிறைய கலைகள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு அவுட்லெட் வேணும், அவர் அவங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. கற்றுண்டா உண்டி போகாது. அதனால் இந்த யாடா யூத் ஆர்டிஸ்ட் டெவலப்மெண்ட் அசோசியேஷனுங்கிற ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் நடத்துவோம் ஃபினிக்ஸில். மார்கழி யுவ உற்சவம், யுவ தியாகராஜ ஆராதனா, யூத் ஃபெஸ்டிவல் ஆஃப் ஆர்ட்ஸ், அந்த மாதிரி நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் நடத்தின்னு வந்துன்னு இருக்கோம். நூற்றுக்கணக்கான யூத் ஆர்டிஸ்ட், இளைஞர்கள், கலைஞர்கள் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய கான்ஃபிடென்ஸ், ஒரு உற்சாகம், தன்னம்பிக்கை பெற்றிருக்காங்க.
இப்போது நாலு வருஷம் மார்கழி யுவ உற்சவம் அப்படிங்கிறது நாங்கள் ஆல்ரெடி பண்ணின்னு வந்திருக்கோம் ஃபினிக்ஸில். இந்த வருஷம் ஃபஸ்ட்டு டைம் சென்னையில் அந்த மார்கழி யுவ உற்சவமை வந்து சென்னையில் வந்து பண்ணுறோம். இதில் ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக என்ன எதுக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னாக்க, இந்த யுவ உற்சவங்கிறது வந்து ஃபஸ்ட் டைம் ஆர்கனைசேஷன் இந்த ஃபெஸ்டிவலை நடத்துகிறாங்க எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் யூத் ஆர்டிஸ்ட். வெறும்ன யூத் ஆர்டிஸ்ட்காக நடத்துகிற இது ஃபெஸ்டிவல். இந்த ஃபெஸ்டிவலுக்காகன்ட்டு நாங்கள் வந்து அக்டோபர்லேருந்து தான் இதில் இங்கே மாதிரி சென்னையில் வந்து பண்ணணுங்கிறத வந்து பிளான் பண்ண ஆரம்பித்தோம். இந்த குறுகிய காலகட்டத்தில் இந்த சிபி ராமசுவாமி கன்வென்ஷன் சென்டர் அப்படிங்கிற ஒரு ஒரு பழமையான ஒரு ட்ரெடிஷன் மிகுந்த ஒரு ஹால், அங்கே தான் பண் பண்ண போகிறோம். டிசம்பர் இருபதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, இருபத்தி அஞ்சாந்தேதி வரைக்கும் ஆறு நாள் ஃபெஸ்டிவல் பண்ணுறோம். இதில் வந்து கிட்டத்தட்ட நூறு இளைஞர்கள் ஆர்டிஸ்ட் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ், வேறு வேறு இடத்துலேருந்து, அரிசோனாலேருந்து, டெக்ஸஸ்லேருந்து, சியாட்டல்லேருந்து, எல்லா இடத்துலேருந்தும், யூஎஸ்ஏலேருந்து வந்து இங்கே வந்து இந்த எங்களோட யாடா பிளாட்ஃபார்மில் அவங்களோட கலையை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நான் ஃபினிக்ஸில் பண்ணுற வரைக்கும் வெறும்னு ஃபினிக்ஸில் இருக்கிற கலைஞர்கள் ஒண்டி தான் அதில் எங்களோட ஆர்கனைசேஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நாங்கள் இங்கே சென்னையில் வந்து பண்ணும்போது அந்த யூஎஸில் இருக்கிற எல்லா கலைஞர்களும் யூத் ஆர்டிஸ்ட்டும் அங்கே வந்து எங்கள் யாடாவில் வந்து பண்ணுறாங்க. ஆறு நாள் ஃபெஸ்டிவல். இதில் வந்து first day inaugural December twentieth நாளைக்கு பத்து மணிக்கு award ceremony and inaugural function வச்சுன்னு இருக்கோம். இந்த அவார்ட் செரிமனியில் மகாவித்வான் கலைமாமணி ஸ்ரீ குருவாயூர் துரை அவர்கள் மிருதங்கம் மேஸ்ட்ரோ, அவங்களுக்கு வந்து யாடாவோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் விருது வழங்கப்படுகிறது. பிரதீப ரத்னா அப்படிங்கிற ஒரு டைட்டில் இந்த யாடா லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டுக்காக வழங்கப்படுகிறது. இதை வழங்கிய வழங்க போகிற வந்து அவர் வந்து மகாவித்வான் பத்மஸ்ரீ டி கே மூர்த்தி அவர்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய கௌரவம், பாக்கியம் யாடாக்கு, எங்கள் ஆர்கனைசேஷனுக்கு அவர் வந்து நடத்தி கொடுக்கறது. இதை தவிர இன்னொரு ரெண்டு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் கொடுக்குறோம். கலைமாமணி ஸ்ரீமதி விஷாக ஹரி அண்ட் நாட்டிய விஷாரதா ஸ்ரீமதி டாக்டர் ரஞ்சினி கணேசன் ரமேஷ். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் ஹரிகதா எக்ஸ்போனெண்ட், இன்னொருத்தங்க வந்து தேவன் நிருத்யம் அப்படிங்கிற ஒரு டான்ஸ் ஃபார்ம் அதனுடைய எக்ஸ்போனெண்ட். இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் வழங்கப்படுகிறது.
இது என்ட்ரி ஃப்ரீயா ஏதாவது ஃபீஸ் மாதிரி ஏதாவது?
இன்டர்வியூ
இந்த இந்த ஆறு நாளுமே எல்லாரும் வரலாம். இதுக்கு டிக்கெட்டிங் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் வரலாம். வந்து நீங்கள் அந்த விழாவை ஃபுல்லாக இருந்து எல்லாருக்கும் சொல்லி, இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் சொல்லி நீங்கள் வந்திருந்து சக்ஸஸ்ஃபுல் பண்ணி காமிக்கணும். அதுக்காக யாடா ச சார்பில், என்னோட டீம் சார்பில் எல்லாரையும் வந்து வரவேற்கிறேன்.
பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷனுடைய சேர்பர்சன் நான். பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷனுடைய ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கமே என்னென்னா, நம்முடைய தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம், பண்பாட்டை ப்ரொடெக்ட், ப்ரெசர்வ் அண்ட் ப்ராபகேட்னு சொல்லக்கூடிய வகையில் the world is one ஃபேமிலின்னு சொல்லுவாள், வசுதேவ குடும்பகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த உலகம் முழுக்க எங்கே யார் எந்த ஊருக்கு போனாலும் நம்முடைய கலாச்சாரம் விபூதி இட்டுக்கிறது, அவாவாளுக்கு உண்டான அடையாளங்களை வச்சுக்கிறதுங்கிறது நம்ம யாருமே சொல்லிக் கொடுக்காமலே நம்மளை தொன்று தொட்டு வரக்கூடிய பழக்க வழக்கங்கள். இந்த பழக்க வழக்கங்களை ஒரு நம்முடைய தொன்று தொட்டு வரக்கூடிய பாரம்பரியமான கலாச்சாரத்தை ப்ரொடெக்ட் அண்ட் ப்ரெசர்வ் அண்ட் ப்ராபகேட்னு சொல்லக்கூடிய மூணு டேக்லைனில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, எல்லா நாடுகள்லேயும், உலக நாடுகளில் எல்லா நாடுகள்லேயும் நம்மளுடைய இந்தியர்கள் போய் வசிக்கும்போது அவர்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் எதிர்கால வம்சத்தினர் வந்து இந்த கலாச்சாரத்தை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்முடைய நாட்டோட பேர்லேயே பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷனுங்கிற பேரில் போ அப்படிங்கிற ஒரு ச சிவசம்போன்னு சொல்லும்போது எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி வச்சுட்டு அதில் நம்முடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கணும். நம்முடைய கலாச்சாரத்தை பாதுகாத்தா போகாது, கலாச்சாரத்தை பின்பற்றணும். பின்பற்றினா மட்டும் போகாது, பாதுகாத்து பின்பற்றி இன்னொருத்தருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், ப்ராபகேட் பண்ணணும் அப்படிங்கிறத காஞ்சி மகா சுவாமிகளுடைய அந்த வழி அம்சத்தில் நாங்கள் எல்லாருமே அவளுடைய நோக்கத்தை எடுத்துன்னு சொல்கிறதுனால அந்த பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் மூலமாக உலகம் முழுக்க பண்ணணுங்கிறதுனால ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பெரியவாளுடைய அனுகிரகத்தில் நாங்கள் அரிசோனாவில் ஹெட் குவார்ட்டராக வச்சு இவ தான் ஃபவுண்டர் அண்ட் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், நான் சேர்பர்சனாக இருந்தது ஆரம்பித்தது. அது மூலிமா நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டுருக்கு. அரிசோனாவிலேயே சாண்ட்லரில் அந்த அரிசோனாவுடைய கவர்னர் கலந்துண்டு, அரிசோனாவுடைய மேயர் கலந்துட்ட விழாக்கள்லாம் பெருசு பெருசாக சரத் கார்னிவல்னு பெருசாக நடந்தது. அதுக்கப்புறம் சைத்திர ஃபெஸ்டிவல்னு நடந்திருக்கு, போன வருஷம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அந்த பாரத் ஹெரிட்டேஜ் மூலம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வெளிநாடுகளில் அந்த அமெரிக்காவில் ரெண்டாயிரம் கோயில்கள் இருக்குது. ரெண்டாயிரம் கோயில்கள்லையும் நம்ம மனுஷால் போய் பார்க்கணுங்கிற பொழுது அவளுக்கு ஒரு ஒரு புதுவிதமான திட்டத்தை ஏற்படுத்தி அந்த கோயில் அமைப்புகளோட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐம்பது ஸ்டேட்டில் இருக்கிற கோயில் அமைப்புகளையும் போய் சந்தித்து ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி ஹெரிட்டேஜ் யாத்ரா ஃபெஸ்டிவல்னு வச்சு யார் யாருடைய பிறந்த நாள், யார் யாருடைய திருமண நாள், யார் எந்த விதமான மகிழ்ச்சியான நாளாக இருந்தாலும் அந்த நாட்களில் அந்த ஹெரிட்டேஜ் யாத்ரான்னு எங்கள் பாரத் ஹெரிட்டேஜ் வெப்சைட்லேயே இருக்குது. அதில் அவள் கிளிக் பண்ணிவிட்டு அவாளே புக் பண்ணிட்டு அந்த கோயில்களுக்கு போய் எங்கள் மூலிமா ப்ராபகேட் பண்ணிவிட்டு அழகாக போய் அவள் தரிசனம் பண்ணிக்கலாம். அந்த கலாச்சாரத்தையும் மறந்துடக்கூடாது, பின்பற்றணும், பாதுகாக்கணும். அதே சமயத்தில் வரக்கூடிய எதிர்கால சந்ததிகளும் அந்த கலாச்சாரத்தை பின்பற்றி மேலும் மேலும் தொடர்ந்து நம்ம தேசத்தினுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய ஆலமரம் மாதிரி இருக்கக்கூடிய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் யாரும் மறக்கப்படாது அப்படிங்கிறதுக்காக இது வசுதேவ குடும்பகம், the world is one family அப்படிங்கிற அபிப்பிராயத்தின் அடிப்படையில் அந்த பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷனும் பெரிய பெரிய ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டுருக்கு. இன்னும் பிற சில நாட்கள்லேயே நம்முடைய பாரத குடியரசுத் தலைவர்கிட்டையும் சில அனுமதிகள்லாம் கேட்டிருக்கோம். அந்த அனுமதியை பெற்று ஃபவுண்டர் என்ற எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டரும் பெரியவாளுடைய ஆக்ஞை அடிப்படையில் நிறைய குழுக்கள் அதுக்கு அமைச்சிருக்கா. அது மூலிமா பெரிய விழாக்கள் எடுக்கணும்னு சொல்லியிருக்கா. அந்த விழாக்கள் மூலமாகவும் இன்னும் நிறைய விஷயங்களை இந்த தேசத்துக்கு நம்ம மறக்காமல், வெளியூர்காராலும் மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய எல்லா வகையான திட்டங்களும் இந்த பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் வச்சுருக்கு. அதனுடைய பெரிய கன்சர்ன் தான் இந்த யாடாங்கிறது, யூத் ஆர்டிஸ்ட் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் ரெண்டும் சேர்ந்து சிபிஆர் கன்வென்ஷன் ஹாலில் நாளை இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் அழகாக சிறப்பாக அந்த மார்கழி யுவ உற்சவம் அப்படிங்கிறத கொண்டாடுறா. அந்த விழாவில் எல்லாரும் கலந்துக்கலாம். நம்முடைய குழந்தைகளுக்கும் உள்ள டேலண்ட்டை இந்த வருஷம் கலந்துக்க முடியலனா கூட வந்து பார்த்து அடுத்த ஆண்டுகளில் கலந்துண்டு அவளும் அவளை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் நாம் செஞ்சு கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை நாங்கள் செய்யக்கூடிய நிலையில் இருக்கோம். அதனால தான் அந்த யாடாவில் எம்பவர் யூத் என்ரிச் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் இளைஞர்களுக்கு முதல்ல கலாச்சாரத்தை மேம்படுத்தினோம்னா அவளுக்கு பெரிய வலிமை கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில், மேலான நோக்கத்தை அடிப்படையில் யாடா வந்து சிறப்பாக நாளைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு. எல்லாரையும் யாடா சார்பாகவும் பாரத் ஹெரிட்டேஜ் ஆர்கனைசேஷன் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அந்த விழாவை யார் வேணாலும் கலந்துட்டு நீங்களும் வந்து நாளைக்கு அந்த விழாவில் கலந்துட்டு அந்த நிகழ்ச்சியும் எங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணி எல்லாருக்கும் ஒளிபரப்பு பண்ணுங்கிறத கேட்டுக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.